வணக்கம் நண்பர்களே. ம- நம்ம வந்துட்டு எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கருவாட்டு வகைகள், அதாவது என்னென்ன கருவாடுகள் எப்படி காய வச்சு நம்முடைய சப்ஸ்கிரைபர் மற்றும் கால் பண்ணுறவங்களுக்கு நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, வீடியோ பார்க்குற அனைவருமே வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் என்னென்ன கருவாடுகள் என்னென்ன விலையில் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். இதுதான் சூட கருவாடு. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். சில ஏரியாவில் மத்தி கருவாடுன்னு சொல்லுவாங்க. தூத்துக்குடி திருநெல்வேலியில் இந்த கருவாடுக்கு பேர் மத்தின்னு சொல்லுவாங்க. அது கொஞ்சம் சதப்பிடிப்பாக இருக்கும், இது கொஞ்சம் சதப்பிடிப்பு இல்லாமல் இருக்கும். ஆனால் மூஞ்சி தோற்றங்கள் எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா சூடை, சூடைன்னு சொல்லுவோம் நாங்கள் இந்த கருவாடு பேர். அதாவது வீடியோ பார்க்குறவங்க பார்க்குறவங்க நம்மளுடைய சேனலை பிடிச்சிருந்தா மீனவர்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. அதாவது நீங்கள் ஒரு லேடிஸுக்கு வீடியோ போட்டிருந்தா கண்டிப்பாக நீங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க. மீனவர்கள் படும் கஷ்டங்களை வேதனைகளையும் புரிஞ்சு கண்டிப்பாக எங்களையும் ஒரு மனிதர்களாக நினச்சி நீங்கள் கொஞ்சம் ஆதரவு கொடுப்பீங்கன்னு நம்புகிறோம். நம்ம வீடியோ மட்டும் பார்க்குறீங்க, ரெண்டாவது கருவாடு வாங்குறீங்க, நமக்கு யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க. மனசு இருந்தால் பண்ணுங்கள் நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா காரா கருவாடு. குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு அதிகம் பால் சுரக்கக்கூடிய ஒரு காரா கருவாடு, சிறந்த கருவாடு. இது பார்த்திங்கன்னா பாறை கருவாடு. இது பார்த்திங்கன்னா நாக்கு கருவாடு நாங்கள் சொல்லுவோம். அந்த கேரளா சைடு வந்துட்டு வேறு மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம், அடல் அடல்னு சொல்கிறாங்க அங்கிட்டு. நம்ம ஏரியா சைடு வந்துட்டு நாக்கு கருவாடுன்னு சொல்லுவோம். இது குழம்பு வைப்பதற்கும் பொரிப்பதற்கும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குமா. இது பிடிச்சிருந்தா நீங்கள் நம்முடைய நம்பரை ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கொள்ளலாம். உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரி உங்களுக்கு வீட்டுக்கே வந்து கொடுத்துருவோம். நம்ம அதிக அளவில் மக்களுக்கு கொடுக்குறது பார்த்திங்கன்னா அந்த நெத்திலி தாங்க கொடுத்துக்கிட்டு வரோம், கோவா நெத்திலி. அதாவது நம்மகிட்ட கோவா நெத்திலி வாங்கிட்டு ரொம்ப பேர் வாங்கிட்டு ச வாங்கி சமைச்சு பார்த்துட்டு அவ்வளவு அருமையாக இருக்குது தம்பி, நாங்கள் எத்தனையோ இடத்துல கருவாடு வாங்கியிருக்கோம், தூசு துப்பட்டமாக இருக்கும், உங்கள்கிட்ட வந்துட்டு கருவாடு தெளிவாக இருக்குது, ரொம்ப சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நம்ம சொல்லையில் ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்துச்சு. மக்கள் நீங்கள் ஆதரவு கொடுக்குறீங்க, அது அது அதுக்காட்டி தான் நம்ம வீடியோ அதை போட்டுக்கிட்டே இருக்கோம். நீங்கள் எந்தளவுக்கு ஆதரவு கொடுக்குறீங்களோ அந்தளவுக்கு நீங்கள் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும் நண்பர்களே. இதுதான் அதிக அளவில் நம்ம எல்லா ஊருக்குமே அதிகமாக நம்ம வாங்குற நண்பர்கள்லாம் பெங்களூர்லேருந்து வாங்குறாங்க இந்த கோவா நெத்திலி. அடுத்து பார்த்திங்கன்னா பால் சுறா ரொம்ப பேர் கேட்டிருந்தாங்க, அண்ணே பால் சுறா கிடைக்குமாண்ணே அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இது பால் சுறா நம்மகிட்ட அதிகமாகவே இருக்குது நண்பர்களே. பால் சுறா தேவைப்பட தேவைப்படுறவங்க நம்மகிட்ட கால் பண்ணி நீங்கள் பால் சுறா வாங்கி கொள்ளலாம். அவ்வளோ இது தெளிவாக அழகாக வகுந்து காய வச்சு நல்லா மஞ்சள் வச்சுருக்கோம் பாருங்கள். நீங்கள் பீஸ் போட்டு கேட்டாலும் பீஸ் பண்ணி பார்சல் பண்ணி தருவோம். இல்லை முழுசாகவே பேக்கிங் பண்ணி தாங்கண்ணே அப்படின்னு கேட்டாலும் நாங்கள் பண்ணி தருவோம் நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா திருக்கை, கருந்திருக்கை கருந்திருக்க கருவாடு. நம்மக்கிட்ட எல்லா கருவாடுமே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் என்ன கருவாடு வேணாலும் நம்மகிட்ட கால் பண்ணலாம், இல்லை இல்லை வாட்ஸ்அப் பண்ணலாம். ரெண்டுமே என்னுடைய நம்பரை நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். இது வந்துட்டு திருக்க கருவாடு. இது வந்துட்டு நாங்கள் வந்துட்டு சாதா திருக்கு தான் சொல்லுவோம். இந்த சாதா திருக்கையுமே இந்த கை கால் வலி, மூட்டு வலி, அந்த அந்த மு முழங்கால் வலி, மூட்டு வலி இருக்குது பாருங்கள், அந்த இதுக்குமே நல்ல மருத்துவம் தரக்கூடிய ஒரு சிறந்த கருவாடுன்னு சொல்லக்கூடிய இந்த திருக்க கருவாடு. இந்த மாதிரி கருவாடு சாப்பிட்டு பாருங்கள், எங்கெங்கே கை கால் வலி இருக்கோ அந்த வலிலாம் தீர்க்கக்கூடிய ஒரு கருவாடுங்க. இது பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா எல்லா கருவாடுமே நம்ம எல்லாம் கலந்து வச்சுருக்கோம் பாருங்கள். இதுவே நம்ம ஜீப் அண்ட் பஸ்ஸில் பண்ணி கொடுக்குறோம். அனைத்து கருவாடுமே நம்ம ஒரு தூசித்து போட்ட எதுவுமே இருக்காமல் நல்லா தாட்டு போட்டு அழகாக போட்டு தா காய வச்சு ஆள் போட்டு நல்லா எல்லாமே காய வச்சுருக்கோம் பாருங்கள். இது ஃபுல்லாமே நம்ம ஆளுங்க காய வச்சுக்கிட்டு இருக்காங்க. இது பார்த்திங்கன்னா கோழி தீவனுக்கு தீவனத்துக்கு அதிகமாக நம்மக்கிட்ட வந்து வாங்குறாங்க. இது வந்துட்டு மேட்டுப்பாளையம், கோயமுத்தூர், அந்த சரௌண்டிங்கில், சேலம் அந்த சரௌண்டிங்கில் உள்ள ஆளுங்க மே நண்பர்கள் எல்லாருமே அந்த மீன் மீன் பண்ணைகளுக்கும் வாங்குறாங்க. ரெண்டாவது கோழி பண்ணைகளுக்குமே இந்த கருவாடு அதிகமாக வா விரும்பி வாங்குறாங்க. இது வந்துட்டு பொடியாக்கி போடுறாங்க. ரெண்டாவது பவுடராக்கி மிக்ஸ் பண்ணி உருண்டையாகவும் போடுறாங்க. நமக்கு வந்துட்டு ஒரு அண்ணன் வந்துட்டு கேரளாவில் வந்துட்டு காரா கருவாடும் சூட கருவாடும் ஒரு நூற்றம்பது கிலோ ஆர்டர் கொடுத்தாங்க. அந்த அண்ணனுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
கருவாடு.
அவங்க பேர் சொல்ல விரும்பலை. இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே சூட கருவாடு பாருங்கள். அதாவது அந்த அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக காய வச்சு மக்களுக்கு சேல் பண்ணிக்கிட்டு வரோம். வாங்க உள்ளே போய் என்னென்ன கருவாடு இருக்கலாம் பார்க்கலாம் நண்பர்களே. வீடியோ பார்க்குற அனைவருமே ஸ்கிப் பண்ணாம பாருங்கள், அப்போ தான் தெரியும். வீடியோ கொஞ்சம் பார்த்துட்டு கால் பண்ணி கேட்குறீங்க, முழுசாக பார்த்தா தான் தெரியும் நண்பர்களே. இது பார்த்திங்கன்னா அதாவது நம் வாழைக்கருவாடு. வாழைக்கருவாடை சுண்ணாம்பு வாழைன்னு நாங்கள் சொல்லுவோம்.
சார் ரேட்டு கம்மியாக வாங்கலாம் சார்.
உங்கள் ஊரில் எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல.
சொல்லு சொல்லுது. ஆமாம்,
இதுவுமே பொறி பொரிப்பதற்கு அப்படியே முறுக்கு மாதிரி இருக்கும்.
இந்த நான் மூணு.
முறுக்கு முறுக்கு எப்படி இருக்கும் அதே மாதிரி அதே ஸ்டைலில் பொரிச்சோம்னா நல்லா பழைய கஞ்சித்துக்கு அவ்வளவு ருசியாகவும் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்துட்டு முள் வாழை. முள் வாழை இதுவுமே நல்லாயிருக்கும். வாழைன்னு சொன்னாவே எடுத்துக்கிட்டாவே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
பாட்டி வாழை என்ன ரேட்டு பாட்டி?
என்னென்னா அதில் லைட்டாக முள் இருக்கிறனால அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது.
இல்லை கிலோ எவ்வளோ பாட்டி?
இதுவும் வா வாழை கருவாடு தான். வாழை கருவாடு ரொம்ப பேர் நம்மகிட்ட கேட்டிருந்தீங்க, அண்ணே வாழைக்கருவாடு வாங்கித்தாங்கண்ணே வாங்கித்தாங்கண்ணே கேட்டிருந்தீங்க.
இது இரநூத்தம்பது ரூபான்னு கொடுக்குறேன்.
இது நாங்கள் விற்கிறது வியாபாரி.
கண்டிப்பாக வாழைக்கருவாடு இப்போ இருக்குது நண்பர்களே. அதாவது சீசனுக்கு தான் வரும், அதிகமாக வரும். இப்போ நம்மகிட்ட வாழைக்கருவாடு அதிகமாகவே இருக்குது. அடுத்து பார்த்திங்கன்னா கோவா நெத்திலி பாருங்கள். இந்த நெத்திலி தான் எல்லா மக்களுமே நம்ம கொடுத்துட்டு வரோம்.
ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ இருக்கு.
அதாவது நெத்திலியே ரெண்டு ரகம் இருக்குது. First quality, second quality, third quality இருக்குது. ஃபஸ்ட்டு குவாலிட்டி பார்த்திங்கன்னா நம்ம கோவா நெத்திலி, செகண்ட் குவாலிட்டி பார்த்திங்கன்னா பால் நெத்திலி. ஆமாம், இது பார்த்திங்கன்னா பண்ணா கருவாடு. அடுத்து பார்த்திங்கன்னா இது கோவா நெத்திலி பாருங்கள்.
அது பெரிய பெரிய வலை.
இந்த கோவா நெத்திலாம் எல்லாருக்குமே அதிகமாக விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க.
பெரிய வலை, அது பெரிய வலை.
இது வந்துட்டு பாறை கருவாடு பாருங்கள்.
அது எல்லாம் மஞ்சள் கிஞ்சல் போட்டாலும் போகாது, அருமையாக தண்ணி.
பாறை கருவாடு ரெண்டாக வகுந்துருக்கு பாருங்கள். இதுவே நம்ம ஜிபிஎன் பெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். கம்மியான விலையில் கொடுக்குறோம் நண்பர்களே. எங்கேயுமே கிடைக்காத விலையில் நம்ம கொடுத்துட்டு வரோம்.
ஆ, இரநூத்தம்பது உங்களுக்கு வேணும்னா தொள்ளாயிரம் ரூபான்னு போட்டு தரேன்.
அந்த பாருங்கள் பாறை கருவாடு அவ்வளவு தெளிவாக, ரெண்டாவது பர்ஃபெக்டாக நல்லா காய வச்சு நூற்றுக்கு நூறு பர்சன்ட் காய வச்சு மக்களுக்கு கொடுக்குறோம்.
ஆ, இல்லையா?
சென்னை சென்னை சென்னை.
இது வந்து இறால் கருவாடு.
சென்னை.
ரெண்டாவது நீங்கள் நம்மளோட புதுசாக பா சேனலை பார்த்தீங்கன்னா வியாபாரம் பண்ணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்ன நல்லா பண்ணுங்கள். என்னுடைய
அதுதான் நாங்கள் இங்கே வந்தோம்.
ம்.
ஆதரவு உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ சப்போர்ட் பண்ணி தர
எப்பொழுதும் தரமா இருக்கும்.
இங்கே புழுது தரமாக இருக்கும்.
முடியுமோ நான் பண்ணி தர்றேன்.
அது இன்னும் காய வைக்காது.
முடிஞ்சால் நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கள்.
உப்பு தடவுனா தான் நல்லா இருக்கும்.
ஒரு பிளாட்ஃபார கடை, அதாவது மக்கள் வரக்கூடிய ஒரு முக்கு ரோடாக இருக்கணும், அங்கே போட்டு வியாபாரம் பண்ணுங்கள்.
கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அது எங்கள் ஊராண்டு போடுறேன் வியாபாரம்.
இது வந்து சூம்பாரம், அதிகமாக மக்கள் வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா அது சூம்பாறை ரேட்டு கம்மியாக கொடுக்குறோம்.
அது அந்த கிடலும் அது செய்ய முடியாது.
இது வந்து கருந்திருக்க, அதாவது நம்ம மக்கள் வர வரக்கூடிய நல்ல இடமா இருக்கணும். அதாவது முக்கு ரோடாக இருக்கணும். அந்த இடத்துல ஒரு சின்ன கடைகளாக ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வாங்கி போட்டு வியாபாரம் பண்ணி மக்கள் நல்லா வந்து வாங்குவாங்க. சிறப்பாக பண்ணுங்கள். ரெண்டாவது பைக் இருந்தால் கூட நீங்கள் கருவாடை வாங்கி சேல் பண்ணலாம். குறைந்தபட்சம் ஒரு ஒரு மூவாயிரரூவா இருந்துச்சுன்னா போதும். அது நீங்கள் மூவாயிரரூவாய்க்கு வாங்கிக்கிட்டீங்கன்னா மூவாயிரரூவாய்க்கு வாங்கி விற்றீங்கன்னா ஆறாயிரரூவாய்க்கு சம்பாதிக்கலாம். நம்மளுடைய யூடியூப் தளத்தில் சம்பாதிக்கிறதுக்கு மட்டும்தான் போடுவோம். அடுத்தவங்களை கெடுக்கிறதுக்கோ எதுவுமே போட மாட்டோம். ஒரு ஒரு ஆளை முன்னேற்றுவதற்கு வழிவகுத்து நம்மளுடைய யூடியூப் தளத்தில் நல்ல வீடியோக்களை மட்டும் பதிவிடுறோம். முடிஞ்ச அளவுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. ஆதரவும் தருவீங்க நான் நம்புகிறேன். இது வந்துட்டு முதக்கண்டை நாங்கள் சொல்கிறோம். மற்ற ஊர்களில் இது வந்துட்டு முரல் மீன் சொல்கிறாங்க. முரல் மீன் அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ தொக்கு வைக்கணும் வேறு லெவலில் இருக்குது நண்பர்களே. இந்த மீனை பாருங்கள். உங்கள் ஊரில் இதுக்கு இந்த மீனுக்கு பேர் என்னென்னு தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளவு அருமையாகவும் தொக்கு வைக்கணும் வேறு லெவலில் இருக்கும், நல்லாயிருக்கும். நான் வாங்கி சாப்பிட்டு அவ்வளவு ருசியாக இருந்துச்சு. அதாவது குழம்பு வச்சோம்னா ஒரு பத்து வீட்டுக்கு மணக்கும் நண்பர்களே இந்த கருவாடு. அதிக அளவில் மக்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய கருவாடுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முதக்கண்ட கருவாடு தான். எல்லா ஊருக்குமே விரும்பி வாங்கி சாப்பிட்றாங்க நம்மகிட்ட. அடுத்து பார்த்தீங்கன்னா பார்த்து பார்க்க போகிறது கோவானத்திலேயே பக்கம் தான் பார்க்க போகிறோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ மல்லி மாதிரி கிடக்கு பாருங்கள் நண்பர்களே. நம்ம பார்த்தீங்கன்னா அடுத்தவங்க வந்துட்டு யாருமே நான் நல்லா செய்ய மாட்டாங்க. இப்போ யூடியூப் தளத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டவுட்டுன்னு கேட்டிங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க. அண்ணே இது தெரியல, இது பண்ணித்தாங்க அப்படின்னு சொன்னால் இப்போ எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ண மாட்டாங்க. நம்மளுடைய யூடியூப் தளத்தில் ஒரு மனிதனை முன்னேற்றுவதற்கான ஒரு வழிவகுத்து இந்த கருவாடு வீடியோக்களை மட்டுமே பதிவு பதிவிடும் நண்பர்களே. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வியாபாரம் பண்ண நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ண விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க நண்பர்களே. அதாவது ஒரு ஒரு அண்ணன் கால் பண்ணி கேட்டிருந்தாங்க, அண்ணன் தம்பி நான் செக்யூரிட்டி வேலை பார்க்குறேன், அது எனக்கு சம்பளம் செட் ஆகலை தம்பி, சம்பளம் தர மாட்டேறாங்க, அதனால் நான் கருவாடு வியாபாரம் பண்ணலாம்னு நினை நினைக்கிறேன் தம்பின்னு சொன்னேன். நல்லபடியாக பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கி கொடுத்துக்கிட்டே வரேன். அவர் ரொம்ப எனக்கு நன்றியை தெரிவிச்சாப்புல, தம்பி என்னை கடவுளாக இருந்து எனக்கு ஒரு நல்ல பாதையை கற்றுக் கொடுத்த தம்பி, உன்னை வாழ்நாளே மறக்க மாட்டேன்டா அப்படின்னு சொன்னாப்புல. சொல்லும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு நண்பரே. வாழைக்கருவாடை பாருங்கள், இது வாழை மீன் வாங்கி வந்து வச்சுருக்கோம். வாழைக்கருவாடு நமக்கு கேட்டிருந்தாங்க. அதாவது சென்னையிலேருந்து ஒரு அக்கா கேட்டிருந்தாங்க, வாழைக்கருவாடு த வாங்கி வேணும் தம்பி எனக்கு அப்படின்னு. அவங்களுக்காக மீனை வாங்கிட்டு வந்து காய வைக்க போகிறோம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள்.
நம்மளுடைய வீடியோ பிடிச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க நண்பர்களே. அதான் பெல் ஐக்கானே டச் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அப்போ தான் சம வீடியோ எங்களுக்கும் போடுறது கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். நம்மளுடைய யூடியூப் தளத்தில் மட்டுமே கருவாடுகள் கருவாடுகள் வீடியோ மட்டுமே நம்மளுடைய பதிவு யூடியூப் தளத்தில் போட்டுக்கிட்டு இருக்கோம். ரொம்ப பேர் ஆதரவும் தர்றீங்க, ரொம்ப பேர் சந்தோஷப்படுறீங்க. நீ தம்பி பரவாயில்ல, சின்ன பையனாக இருந்தாலும் நல்லா மக்களுக்கு ஒரு இது பண்ணுறீங்க தம்பி அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இது பார்த்தீங்கன்னா பால் சுறா தான் பார்க்க போகிறோம். பால் சுறா ரொம்ப ரொம்ப நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் எத்தனை கிலோ கேட்டாலும் நம்ம தர்றதுக்கு ரெடியாக இருக்கோம். இதை பாருங்கள், எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. இது மஞ்சள் போட்டு நல்லா இப்போ அழகாக காய வச்சு சூப்பராக வச்சுருக்கோம். இது பால் சுரக்கக்கூடிய இதுதான். அடுத்தும் பார்த்தீங்கன்னா கோவானத்திரி தாங்க. கோவானத்திரி நம்மகிட்ட அதிகமாக இருக்குது. எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள் நண்பர்களே. நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாத கோவானத்திரி ஃப்ரெஷ்ஷாக தரோம். நான் ஒரு ஊரில் பார்த்தேன், கோவானத்திரி பார்த்தேன்னா அப்படியே ஒரு ஒரு வருஷம் வச்சுருந்த மாதிரி அப்படியே காஞ்சி போய் கருவாடாகவே கிடந்துச்சு. ஸோ ஊரை சொல்ல விரும்ப கிடையாதுன்னா இது வந்துட்டு ஆக்டோபஸ் கணவாய். கணவாயின்னு நம்மகிட்ட இருக்குது. கணவாய் கருவாடு நீங்கள் வாங்கி சாப்பிட்டீங்கன்னா அப்படி கறி மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு இருக்கும். இதுவும் பார்த்தீங்கன்னா ஓட்டாம்பாறை. நம்ம ஓட்டாம்பாறை ஓட்டாம்பாறையுமே நான் ஜீபன் பெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். எவ்வளவு தெளிவாக எவ்வளவு அருமையாக காய போட்டிருக்கேன் பாருங்களேன். ஃபுல்லாகவே இது ஃபுல்லாகவே நம்ம தாட்டில் போட்டு ஒரு மண் கூட இருக்காத அளவுக்கு நல்லா பர்ஃபெக்டாக காய வச்சு மக்களுக்கு கொடுத்துட்டு வரோம் நண்பர்களே. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கருவாடு வேணும்னு சொல்கிறவங்க மட்டும் கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வாங்கி கொள்ளலாம். நீங்கள் உலகத்தில் எந்த மூலை முடுக்கில் இருந்தாலும் உங்களுக்கு உங்களுடைய வீட்டுக்கே வந்து கொடுத்துருவாங்க. முடிஞ்ச நம்மளுடைய சேனலை மறந்துடாமல் ஒரு மீனவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களுடைய ஆதரவை தருவீங்க நம்புகிறேன். ஒரு மறந்துடாமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ண ம மட்டும் பண்ணுங்கள் நண்பர்களே. அதான் நீங்கள் தரக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆதரவு எங்களுக்காக இருக்கும்.
சைலண்டாக உட்காந்து பறக்குறீங்களா? பேச மாட்டீங்களோ?
நன்றி மக்களை, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இதுவரை முழுசாக பார்த்த அனைவருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகளும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லா கருவாடும் நம்மகிட்ட இருக்குது. நான் என்னுடைய நம்பரை கொடுக்குறேன், ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கி கொள்ளலாம். எல்லா கருவாடுமே இருக்குது நண்பர்களே. புதுசாக வியாபாரம் பண்ணணும்னு நினைக்கிறேன் இல்லத்தரசிகள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வியாபாரம் பண்ணுங்கள்.
ஆமாம்.
அதாவது ஒரு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்குனீங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் ரூபாய்க்கு விற்கலாம். ஆயிரம் ரூபா கண்டிப்பாக கிடைக்கும். கிலோவுக்கு ஐம்பது ரூபா வச்சு விற்கலாம், போதும். அந்தளவுக்கு கிலோவுக்கு ஐம்பது ரூபா கிடைச்சே போதும். ஒரு சும்மா இருக்கக்கூடிய ஒரு உங்கள் ஏரியாவிலே ரொம்ப வீடுகள் இருக்கும், அவங்ககிட்ட கொண்டு போய் நான் கருவாடு சேல் பண்ணுறேன் வாங்கிக்கிறியா, நல்லாயிருக்கும் சாப்பிட்டு பாரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணணும். பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவங்க வாங்குவாங்க. வீடியோ பார்த்த அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள், பாராட்டுக்கள். இந்த அடுத்து பார்த்தீங்கன்னா கீழே கருவாடு, இதையுமே நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். ரேட்டும் கம்மியாக கொடுக்குறோம். இது பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தை பெற்ற தாய்மார்கள் பால் சுரக்கக்கூடிய ஒரு கருவாடு. இந்த கருவாடு கண்டிப்பாக சீப் அண்ட் பெஸ்ட்டில் பண்ணி கொடுக்குறோம். இந்த கருவாடு வேணுன்னா உங்களை வாங்கி கொள்ளலாம். நன்றி மக்களே, அனைவருக்கும் நன்றிகளும் பாராட்டுகளும். மறந்துடாமல் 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 நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி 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 உறவுகளே.